Thala Annan YouTube channel twelfth economics public exam two thousand twenty four twelfth economics five mark important questions already நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். இப்போ வந்து twelfth economics public exam three mark important questions. Three மார்க்கை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக எழுத முடியும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் வந்து வெறும் பத்தே பத்து கொஸ்டின் கொடுக்க முடியும். ஆனால் வந்து ஏழையுமே எழுதணும், கடைசியாக உள்ள அந்த கம்பல்சரி கொஸ்டின் எழுதணும் அப்படிங்கிறதா தான் உங்களுக்கு நிறைய கொஸ்டின் கொடுக்க முடியும். அதனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் கொஸ்டினும் சேர்த்து கொடுத்துருக்கோம், டாப்பருக்கானதும் சேர்த்து. இதில் வந்து ஸ்லோ லேர்னருக்கு வந்து நம்ம சொல்லும் போதே ஸ்லோ லேர்னர் கொஸ்டின் சொல்கிறோம், அதை மட்டும் ஸ்லோ லேர்னர் படிச்சுக்கிடுங்க. டாப்பர் கண்டிப்பாக எல்லாத்தையும் படிச்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு முதலாளித்துவத்தின் சிறப்பினை வரிசைப்படுத்துக, தொன்மைத்தையும் கீசித்தையும் வரிசைப்படுத்துக ஸ்லோ லேர்னர். தன்னிச்சை முதலீடு மற்றும் தூண்டப்படுகிற முதலீடு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின். பணச்சந்தையும் மூலதன சந்தையும் வேறுபடுத்துக ஸ்லோ லேர்னர். பெருக்கியின் பயன்கள் யாவை ஸ்லோ லேர்னர். ஜேபி விதியின் விளைவுகளை பற்றி குறிப்பு வரைக ஸ்லோ லேர்னர். உலோக பணம் குறிப்பு வரைக. வரி விதிப்பு விதிகளை விவரிக்க குறிப்பு வரைக. அமிலமழை மற்றும் பருவமழை மாற்றம் ஸ்லோ லேர்னர். நிதி ஆயோக்கின் பணிகள் யாவை? மரங்கள் பூமியின் நுரையீரல் காரணம் கூறுக. இது வந்து கம்பல்சரி கொஸ்டின். அதே மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், அதனால் இதை கண்டிப்பாக படிச்சிருங்க. பத்தாவது பாடத்தில் இருக்குது. பண அளிப்பை தீர்மானிக்கும் காரணிகள் யாவை? டபிள்யூடிவியின் முக்கிய பணிகள் யாவை? நவீன அரசின் பணிகள் ஸ்லோ லேர்னர். பெருக்கியின் வகைகள் மற்றும் பயன்கள் இரண்டு எழுதுக ஸ்லோ லேர்னர். ஆசியான் அமைப்பின் சாதனைகளை பட்டியலிடுக. நீர் மாசுக்கான காரணம், நில மாசுக்கான காரணம், காற்று மாசுக்கான காரணம், ஒலி மாசு. இது இந்த நாலு கேள்வியில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வருங்க. நீர், நிலம், காசு, காற்று, இது நாலில் வந்து ஒரு கேள்வி வரும். அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இ வேஸ்ட்னு ஒரு கேள்வி உண்டு. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. அதனால் அதில் உள்ளதை எல்லாத்தையுமே கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், பருவகால வேளாண்மை, உடன்பாடு வேளாண்மை, படித்தல் வேளாண்மை சுருக்கமாக எழுதுக. முடுக்கிக்கும் பெருக்கிக்கும் உள்ள வேறுபாடு ஸ்லோ லேர்னர். நேர்முக மற்றும் மறைமுக வரி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஸ்லோ லேர்னர் கொஸ்டின். தலைவீத வருமானம் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெம்புகோல் இயக்க விளைவு இந்த பாடத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பல்சரியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, புக்கில் இல்லாமல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால் டாப்பர் வந்து இந்த கேள்வியை கண்டிப்பாக படிச்சிருங்க. ஐஎம்எஃப்பின் கடன் வழங்கும் திட்டங்கள் எதுன்னு மூன்றினை குறிப்பிடுக, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸ்லோ லேர்னர். தேசிய வருவாயின் பயன்களை பட்டியலிடுக. உள்நாட்டு வாணிபத்திற்கும் பன்னாட்டு வாணிபத்திற்கும் இடையான மூன்று வேறுபாடு. இந்திய தொழில்நிதி கழகத்தின் பணிகளை குறிப்பிடுக. சமத்துவத்தின் குறைகளை கூறுக. காரணி செலவில் என்எம்பி குறிப்புரைக. தொகுதிவை என்றால் அதன் கூறுகளை கூறுக. தேவை இழுப்பு மற்றும் செலவு உந்து பணவீக்கத்தை விளக்குக. நபார்டின் பணி கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸ்லோ லேர்னர் படிக்க வேண்டிய கேள்வி. நபார்டு மைய வங்கி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நபார்டு மைய வங்கி எல்லாமே ரிசர்வ் பேங்க் இது எல்லாமே கண்டிப்பாக two mark three mark five மார்க்கில் ஒரு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால் இதை ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக படிச்சிருங்க. கேள்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் சொல்லக்கூடியது. இது எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இல்லாத கேள்விகள். இதை வந்து டாப்பர் படிச்சுக்கோங்க, ஸ்லோ லேர்னர் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். புள்ளியியலின் பணிகள் யாவை? தனிநபர் வருமானம் என்ற பதத்தின் பொருள் யாது? ஜிஎஸ்டி வகை போனோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபைவ் மார்க்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஜிஎஸ்டி வகை எழுதும்போது பாருங்கள், ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜூலை ஒன்றாந்தேதி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியில் மூணு வகை இருக்குது. ஜிஎஸ்டி என்றால் என்ன அதை எழுதிட்டு அந்த மூணு வகையும் எழுதிக்கங்க. ஒலி மாசு ஏற்கனவே சொல்லிட்டேன். காற்று மாசு, சூழல் அமைப்பு என்றால் என்ன, இதெல்லாம் புக்கின் கொஸ்டின். இயற்கை பண்ணைனா இயற்கை பண்ணை என்றால் என்ன?
பசுமை குடில் வாயுக்கள், பசுமை குடில் வாயுக்கள் வந்து புக்கின் கொஸ்டின். அங்கக வேளாண்மை அல்லது இயற்கை வேளாண்மை, இந்த கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக அந்த தடவை கம்பல்சரியில் கேட்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். புள்ளியின் வகைகள் யாவை? சராசரி என்றால் என்ன? சராசரி என்றால் வந்து உங்களுக்கு பதினோராம் படத்தில் பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறில் இருக்குது. புக்கு நான் சொல்கிறது புக்கில். திட்ட விளக்கம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் இருக்குது. பொருளாதார அளவியல் என்றால் என்ன? அது ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி. பொருளாதாரம், கணிதம் இதெல்லாம் சேர்ந்து தான் பொருளாதார அளவியல்னு ஒரு கேள்வி. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இது எல்லாமே என்ன சார் நாற்பது கொஸ்டின் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இது டாப்பருக்கான ஒரு கொஸ்டின். நான் அந்த வாசிக்கும் போதே ஸ்லோ லேர்னர்னு சொன்ன கொஸ்டின்ஸை ஸ்லோ லேர்னர் படிச்சுக்கோங்க. மற்ற எல்லா கொஸ்டினுமே டாப்பருக்கானது. அதனால் வந்து இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நிறைய மதிப்பெண் பெறதுக்கு, சென்டம் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் இது போல் நல்லபடியாக சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.